புலிகளை நாங்கள் தனியாக மாவீரர் தினம் என்று ஒவ்வொரு வருடமும் ஜூலை நவம்பர் மாதம் 27ஆம் தேதி, கார்த்திகை 27ஆம் தேதியில் அனுஷ்டித்து வருகின்றோம். இப்பொழுது நாங்கள் செய்வது ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, அதாவது நினைவேந்தல் வாரம் மே 12லிருந்து 18 வரை. இதை செய்வதை தடுப்பதற்கு சரத் வீரசேகர என்ன எந்த கொம்பனாலும் முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இலங்கை அரசாங்கத்தினுடைய தலைவரோ அல்லது முப்படைகளுமோ எங்களை தடுக்க முடியாது. இது எங்களுடைய உரிமை. இறந்து போனவர்களை நினைவு கூர்வது, இறந்து போன பொதுமக்களை, படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூர்வது எங்களுடைய அடிப்படை உரிமை. இதிலே கை வைத்தால் நிலைமை சர்வதேச ரீதியாக விபரீதமாகும் என்பதை எங்களுடன் வந்து ஜெனீவாவிலே மோதலிலே ஈடுபட்ட சரத் வீரசேகரருக்கு தெரிய வேண்டும். சர்வதேச அரங்கிலே எங்களுடைய குரல்கள் எவ்வாறு ஒலித்தது என்பதை தெரிந்து கொண்டும் கைது செய்ய வேண்டும் என்று சொல்கிறாராக இருந்தால், நீங்கள் முடிந்தால் கைது செய்து பாருங்கள், நாங்களும் உங்களால் செய்யக்கூடியதை நாங்கள் செய்கின்றோம் என்பதுதான் அவருக்கான பதில். பிரபாகரனுடைய உறவினர், நான் வைத்து உறவினர் என்பதற்காக எந்த விதமான தகுதி இழப்பை நான் கொண்டிருக்கவில்லை, எந்த விதமான தகுதியை கொண்டிருப்பதாகவும் நான் கருதவில்லை. ஆகவே சிங்கள மக்களை தவறான வழியிலே வழிநடத்த செல்ல வேண்டாம். இனவாதத்தை கக்குவதை சரத் வீரசேகர போன்றவர்கள் நிறுத்த வேண்டும். அப்பாவி பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நினைவு கூர்வது எங்களுடைய ஒருவருடைய கடமை. இது தமிழருடைய மே 18 தேசிய துக்க நாள். இதை நாங்கள் அனுஷ்டித்தே தீர்வோம்.